வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் எந்த சூழலிலும் நமது பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது, குறையவிடக்கூடாது என்ற உறுதியோடு போராடுவோம். நியாயமான தொகுதி மறுவரையறை கிடைக்கும் வரை நாம் இணைந்து ஒற்றுமை உணர்வோடு போராடுவோம் என்று முதல்வர் ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களை தொகுதி மறுவரையறை மூலம் மத்திய அரசு வஞ்சிக்க முயற்சிப்பதாக சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப் முதல்வர்கள் உள்ளிட்ட கட்சித் தலைவர்கள் கருத்து தெரிவித்தனர். தமிழகத்துக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் வட்டியில்லாத கடனாக ரூபாய் பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்தின் புதுச்சேரி அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரிக்கு அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்வியில் சிறந்து விளங்கும் கல்லூரி என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் இரு வாரத்திற்குள் பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழா நடக்கும். விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க வாய்ப்பு உள்ளது என தெற்கு ரயில்வே கூடுதல் பொது மேலாளர் கௌசல் கிஷோர் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி தொட்டிப்பாலம் தெருவை சேர்ந்தவர் ஜாகீர் உசேன் பிஜிலி, வயது அறுபது. ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளரான இவரை கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தந்தைக்கு ஏற்பட்ட நிலை எனக்கும் வரலாம் என்று கொலை செய்யப்பட்ட எஸ்ஐ மகன் வெளியிட்ட வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து கரூருக்கு நேற்று முன்தினம் இரவு அரசு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்டம் குளிர்சாதன பேருந்து புறப்பட்டது. இந்த பேருந்தில் செல்போனில் youtube பார்த்தபடி பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். திருமண வரன் தேடுபவர்களிடம் சைபர் குற்றவாளிகள் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதால் எளிதில் யாரையும் நம்ப வேண்டாம் என காவல்துறை எச்சரித்துள்ளது. மக்களவை தொகுதி மறுவரையறையை மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க வேண்டும். அதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தற்போது உள்ள மக்களவை தொகுதிகளின் நிலை நீடிக்க வேண்டும் என்று சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற கூட்டுக்குழு ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் நடத்திய கூட்டம் மக்கள் மத்தியில் எடுபடாது என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற முதல்வர்கள் தலைவர்களுக்கு புவிசார் குறியீடு பெற்ற தமிழகத்தின் பாரம்பரிய பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன. சுய உதவிக்குழுவினர் வடிவமைத்த அழகிய பெட்டியில் வைத்து இந்த பொருட்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அளித்துள்ளார். தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட பிளஸ் நான்கு வாகனங்கள் மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்து தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட பின்னர் எந்த ஒரு பொருளின் விலையும் உயரவில்லை. இதுகுறித்து பொய் பிரசாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஓமலூரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி சேலம் புறநகர் மாவட்டம் ஓமலூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் மாநில அளவில் ஆண்கள் பெண்கள் முன்னொலி கபடி போட்டி நேற்று முன்தினம் வேலக்கவுண்டனூரில் தொடங்கியது. தமிழகத்தில் இருந்து முப்பத்து நான்கு ஆண்கள் இருபத்தி மூன்று பெண்கள் அணிகள் மோதுகின்றன. தலைமுறை விளையாட்டு வீரர் அணிகளை கண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ உள்ளிட்ட ஏஜென்சிகளை பாஜக தங்களுடைய தோழமை கட்சியாக வைத்திருக்கிறது. அவர்களை வைத்து தமிழகத்தில் திமுக ஆட்சியை ஏதாவது செய்ய முடியாதா என தவிக்கின்றனர் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கூலிப்படை கொலைகள் அதிகரித்துள்ளன. காரைக்குடியில் பிரதான சாலையில் ஊருக்கு நடுவில் நடந்த கொலை மிகவும் வருத்தமளிப்பதாக சிவகங்கையில் கார்த்திக் எம்பி பேட்டி அளித்துள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலினால் சென்னை நோக்கி வந்த இந்தியா என்று திண்டுக்கல்லில் தமிழக அமைச்சர் ஐ பெரியசாமி பேட்டி அளித்துள்ளார். ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சென்னை சென்ட்ரல் போத்தனூர் இடையே இயக்கப்படும் ரயிலின் தேதி மற்றும் நேரம் மாற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே சென்னை சென்ட்ரலில் இருந்து போத்தனூர் மார்ச் முப்பதாம் தேதி இரவு பதினொன்று இருபதுக்கு சிறப்பு ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இயக்கப்படும் என கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த ரயில் மார்ச் முப்பதாம் தேதிக்கு பதிலாக மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் என்ற தகவல் வெளியானது. மதுரை தாம்பரம் இடையே இயக்கப்படும் அதிவிரைவு ரயிலில் தற்காலிகமாக கூடுதல் ஏசி வகுப்பு மற்றும் படுக்கை வசதி கொண்ட பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளன. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஆதி திராவிடர் பழங்குடியின மாணவர்கள் ஜேஇஇ நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சியில் பங்கேற்க விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் ச உமா தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம் என இரண்டு மொழிகளிலும் புலமை பெற்றவர்களாக உள்ளனர் என தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் ஔவை நா அருள் தெரிவித்துள்ளார். மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜி தரைக்கடைகளுக்கு சுங்கவரி வசூலித்தால் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். நள்ளிரவில் படுகொலை பதற்றத்தில் மதுரை. தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல இடங்களில் ரவுடிகள் வெட்டி படுகொலை செய்யப்படும் சம்பவங்கள் நிகழ்ந்து வரும் நிலையில் மதுரை தல்லாகுளம் பகுதியில் காளீஸ்வரன் என்ற ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மானியத்தில் கால்நடை பண்ணை அமைக்க தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக மத்திய அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கருத்துக்களை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் பி சண்முகம் அறிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆர் பாலக்குறிச்சி ஊராட்சி வைரவன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வகுப்பறையில் மாணவர்கள் முன்னிலையில் மது அருந்தி வாந்தி எடுத்த தலைமை ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பெங்களூருவில் மோசமான வானிலை நிலவி வருவதால் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு தரையிறக்க வேண்டிய விமானங்கள் கோவைக்கு திருப்பிவிடப்பட்டதால் விமானங்கள் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் இன்று ஏப்ரல் பதினொன்று, இருபத்தி ஐந்து, முப்பது, மே பனிரெண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியை காண செல்லும் ரசிகர்களின் வசதிக்காக சென்னை கடற்கரை வேளச்சேரி வழித்தடத்தில் மூன்று சிறப்பு இரவு நேர மின்சார ரயில் சேவைகள் இயக்கப்படும் என்ற தகவல் வெளியானது. பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக இயக்கப்படும் மதுரை தாம்பரம் மதுரை வாரம் இருமுறை சேவை ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்க தற்காலிக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் விடுதலை கலை இலக்கிய பேரவை நடத்திய இளவந்திகை திருவிழா சர் பிட்டி தியாகராசர் ஹாலில் நடந்தது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இலக்கியத்தில், கலையில், சினிமாவில் ஒலித்து வரும் முக்கிய நபர்களுக்கு எழுச்சி தமிழர் இலக்கிய விருதுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இலக்கியம் இலக்கியமாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணுவது கூட ஒரு அரசியல்தான் என்று திருமாவளவன் பேசியுள்ளார். சென்னையில் நடந்த மத்திய பட்ஜெட் தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகத்தில் மத்திய அரசு சார்பில் நடந்து வரும் பணிகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்டியலிட்டு பேசியுள்ளார். அரசியல் ஆதாயத்திற்காக தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினையை திமுக கிளப்புகிறது என்று நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். நடிகர் சுஷாந்த் சிங்கின் மரணம் கொலையல்ல, தற்கொலைதான் என்று சிபிஐ வழக்கை முடித்தது. கவர்ச்சி பாடல்களில் பெண்களை இழிவுபடுத்துவதா என்று தெலுங்கு சினிமாவுக்கு மகளிர் ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழர்களை எள்ளி நகையாடும் மத்திய அரசுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று கனிமொழி எம்பி தெரிவித்துள்ளார். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கரூர் மாவட்டத்தில் உள்ள நூற்று ஐம்பத்தி ஏழு கிராம ஊராட்சிகளிலும் இன்று நடைபெற இருந்த கிராம சபை கூட்டமானது நிர்வாக காரணங்களால் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. டில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கத்தை கத்தையான ரூபாய் நோட்டுகள் தீயில் எரிந்த நிலையில் இருக்கும் வீடியோ சுப்ரீம் கோர்ட் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களுக்கும் மேலாக சிக்கி தவித்து வந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இரண்டு பேரும் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு கடந்த பத்தொன்பதாம் தேதி வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினர். வெறும் எட்டு நாள் பயணமாக சென்றவர்கள் விண்கலம் செயலிழந்ததால் இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் அங்கேயே இருந்தனர். தற்போது சுனிதா வில்லியம்ஸ்க்கு எனது சொந்த பணத்திலிருந்து சம்பளம் வழங்குவேன் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் கூட்டிய கலந்தாய்வு கூட்டத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜக நிர்வாகிகள் தங்களது வீட்டு வாசலில் நின்றபடி கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து மநீம தலைவர் கமல்ஹாசன் கட்சி நிர்வாகிகளுடன் சென்னையில் நேற்று விரிவான ஆலோசனை நடத்தினார். கரூரில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட்டரங்கில் நேற்று பாலின சமத்துவம், சமவாய்ப்பு மற்றும் பெண்கள் அதிகாரம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சென்னை ஐகோர்ட் நீதிபதி ஜோதிராமன் பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளுக்கு சமமாக பார்க்க வேண்டும் என்று பேசியுள்ளார். ஐபிஎல் போட்டிகளில் சிக்சர்களை குறிவைத்து தோனி ஆட உள்ளதாகவும் அவரின் ஆட்டத்தை காண ஆவலுடன் உள்ளதாகவும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தெரிவித்துள்ளார். ஆர்சிபியை ஏமாற்றிய கே கே ஆர் முதல் போட்டியிலேயே எழுந்த சர்ச்சை, பிரம்மாண்ட சாதனை படைத்த விராட் கோலி. ஐபிஎல் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக சிறப்பு கியூஆர் கோடு சென்னை காவல்துறையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் ஐபிஎல் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் ஐந்து முறை சாம்பியன்களான Chennai Super Kings, Mumbai Indians அணிகள் பல பரீட்சைகள் நடத்துகின்றன. ஹைதராபாத்தில் ஐபிஎல் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சாம்பியனான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சாம்பியனான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதுகின்றன. எம் எஸ் தோனியின் ஹெலிகாப்டர் ஷாட்டை அடித்து ரிஷப் பண்ட் பயிற்சி மேற்கொண்டார். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்னும் பத்தொன்பது ரன்கள் தான் ரெய்னாவின் மாபெரும் சாதனையை முறியடிக்க உள்ள தோனி. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து ஐந்தாயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது.
தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் மழை வெயில் தாக்கம். தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.